தமிழ்ல. ஓகே, சரி வா வீட்டுக்குள்ள போ. திவ்யாம்மா இருக்கியா? இருந்தா உள்ள வந்து கமெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறான் அருள் தம்பி. ஓகே. இல்லை தம்பி வீட்டுக்குள்ளே வாரேன், சவுண்டை கட் பண்ணு டிவியை. ஓகே. பெராஸ் கதவை பூட்டு, பூச்சி ஏதாவது உள்ளே வந்துடும். ஓகே. மணி, ஏ மணி இங்க வா. ஏ மணி, மணி இங்க வா. ராமு, இல்ல கதவை தொற. இலே ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
ஐயோ.
ஓகே. ஓகே. அக்கா live போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லுங்க. ஐம்பது நிமிஷம் ஆச்சு. இப்போ வீடியோ கிளியராக இருக்கா சங்கீதா? ஹாய் அருள் ப்ரோ. என்னால் என்னால் என்ன என்னெல்லாம் கூட தேடுறீங்க? ஏன் தேட மாட்டோமா? நீயும் இந்த சங்கத்தின் ஒரு உறுப்பினர், ஓகேவா? அருள் அண்ணே எந்த ஊர்? அருள் அண்ணே எந்த ஊரா? அருளை உனக்கு வேலை முடிஞ்சிருச்சா? எப்போ கிளம்ப போகிற அப்படின்னு செல்வி சிஸ்டர் கேட்குறாங்க. ஓகே. திவ்யா இருந்தால் உள்ளே வந்துரு. சங்கீதா, ஏன் இந்த குலவேரி இப்படி இவ்வளோ நாளாக காத்திருந்த? இன்னும் குளிக்கவே இல்லை, குளிச்சுட்டு தான் வரணும். வீட்டுக்கு வந்துட்டான் போல. கார்த்திக் செல்வி, அதில் எங்கள் அக்கா நம்பர் அனுப்புனா அனுப்பவே இல்லை.
ஹாய் சங்கி, இப்போ தான் வந்தேன். ஓகே திவ்யா, சாப்பிட்டியா? டீ குடிச்சாச்சா? நைட் என்ன டின்னர்? முத்துகோபால், இது சமந்தாபுரமா? சமந்தபுரமா? வினோ எங்கேடா போனேன் அப்படின்னு அழுகுறாங்க கோமதி மைனி. ம் அழுவாதீங்க கோமதி மைனி, அழுவப்பழம் வாங்கி தாரேன். திவ்யா ஹாய் சிஸ்டர், ஹாய்மா, வாங்க வாங்க. செல்வி அதுதான் அனுப்பியிருந்தேனே நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க அருள் அண்ணன். ஹாய் திவி, குட் நைட் அப்படின்றா சங்கீதா. முத்து சமாதானபுரமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறான் அருள் தம்பி. ஓகே, முத்து சமாதானபுரமான்னு கேட்குறாங்க கோமதி மைனி. எல்லாம் பாப்பா என்ன பண்ணுறா?
இதோ படுத்துருக்கா.
தூங்கிட்டாலாம் முடிச்சிட்டு இருக்காளா?
முடிச்சிருக்கா.
ரைட்டு. வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியலையே. லிங்கா, நீ live ல இருக்கியா?
ஆமா.
காட்டு, வீடியோ எப்படி இருக்கு? சங்கீதா சிரிக்கிறியா? எதுக்கு சங்கீதா? கோடியில் ஒருவனை காணோம், காதரண்ணாவை காணோம்.
நல்லா தான் இருக்கு. இந்தா. மைக்.
பாரதி சிஸ்டர் ஃபோன் பேச போனாக காணோம். என்ன ஆச்சுன்னே தெரியலையே, என்னன்னு தெரியலையே. கோமதி மைனி என்னமோ ஏதோ என்ன பிரச்சனையோ யாருக்கு தெரியும்? திடீர்னு காணாமல் போயிட்டானே சொல்லாம கொள்ளாம. ஓகே, ஆமாம் கோமதி ராகுல் அப்படின்னு சொல்கிறாங்க முத்து தம்பி.